Hello Home Dreamers, நான் ராஜேஷ் ராமநாதன், சிவில் இன்ஜினியர். ஏன் ஸ்டீல் மெஷ் யூஸ் பண்ணுறதை விட்டுட்டு கிளாஸ் ஃபைபர் மெஷ்ஷை பிளாஸ்டிங்கில் யூஸ் பண்ணுறோம்? கிளாஸ் ஃபைபர் மெஷ்ஷுடைய தன்மை என்ன? பிளாஸ்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி கிராக்கை தவிர்ப்பதற்காக எப்படி எந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுறது போன்ற விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பொதுவாக இந்த GI mesh தான் கிராக் அவாய்ட் பண்ணுறதுக்காக பிளாஸ்டிங்கில் பயன்படுத்திட்டு வந்தோம். ஆனால் காலப்போக்கில் இதனுடைய யூசேஜ் வந்து குறைஞ்சிடுச்சு. காரணம், இது பிளாஸ்டிங் உள்ள ஃபிக்ஸ் பண்ண பிறகு தண்ணி மற்றும் காற்றோட ரியாக்ட் ஆகி அதில் பார்த்தீங்கன்னா துரு பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, பெயிண்ட் அடித்த பிறகு அந்த துருக்கை வெளிப்படவும் வாய்ப்பு இருக்குது. இது ஃபிக்ஸ் பண்ணுறதுல உள்ள சில அசௌகரியமும் காரணமாக இருக்குது. தேவையான இடத்துல நம்ம ஃபிக்ஸ் பண்ணும்போது நமக்கு காங்கிரீட் சர்ஃபேஸில் ஸ்ட்ரைட்டாக வந்து வச்சு ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அப்போ ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ண வேண்டியதாக இருக்குது, அந்த இடத்துல ஒரு ஹோல்ஸ் போட்டு ஆணியை கொண்டு தான் வந்து அதை ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் ஏற்படுது. இதனால் பார்த்தீங்கன்னா டைமும் எக்ஸ்ட்ரா ஆகுது, லேபர் கூலியும் அதிகமாகுது. ஸோ இதனால தான் நம்ம வந்து காலப்போக்கில் இதை வந்து விட்டுட்டு நம்ம ஃபைபர் மெஷ்ஷுக்கு மாற வேண்டிய அவசியம் ஏற்பட்டுச்சு. Fiber Mesh ஹார்ட்வேர் கடையில் நமக்கு தேவையான நாலு இன்ச்சு, ஆறு இன்ச்சு, எட்டு இன்ச்சு, பன்னெண்டு இன்ச்சு அகலத்தில் கட் பண்ணியே கிடைக்குது. இது ஒரு ரோல் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஐம்பது மீட்டர் வரை இருக்குது. அதாவது ஒரு டூ பிஹெச்கே வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒன்றரை ரோல் குறையாமல் தேவைப்படும். இதோடைய அடர்த்தியை எப்படி குறிப்பிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா GSM அப்படின்னு சொல்லிட்டு அளவுகோலில் குறிப்பிடுறாங்க. அதாவது தொண்ணூறு GSM, நூற்றி நாற்பது GSM, நூற்றி நாற்பத்தஞ்சு GSM, நூற்றி அறுபது GSM, நூற்றி அறுபத்தஞ்சு GSM, நூற்றி எண்பது GSM, நூற்றி எண்பத்தஞ்சு ஜிஎஸ்எம்னு குறிப்பிடுறாங்க. நமக்கு வீட்டுக்கு பிளாஸ்டிங் பண்ணுறதுக்கு இன்டர்னல் பிளாஸ்டிங் பண்ண நூற்றி நாற்பத்தஞ்சு ஜிஎஸ்எம்ன்றது சரியானதாக இருக்கும். அதே மாதிரி எக்ஸ்டர்னல் பிளாஸ்டிங்க்கு நூற்றி அறுபத்தஞ்சு GSM என்பது சரியானதாக இருக்கும். ஜிஎஸ்எம்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் மீட்டரில் இருக்க கிராம் வெயிட் வெயிட்டை தான் அவங்க வந்து ஜிஎஸ்எம்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இதில் இருக்க ஃபைபர் இடைவெளியை எம்எம்ல குறிப்பிடுறாங்க. அதாவது அஞ்சுக்கு அஞ்சு எம்எம், நாலுக்கு நாலு எம்எம், ரெண்டுக்கு ரெண்டு எம்எம்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. நமக்கு இன்டர்னல் பிளாஸ்டிங்க்கும் எக்ஸ்டர்னல் பிளாஸ்டிங்க்கும் அஞ்சுக்கு அஞ்சு எம்எம், அதாவது ஃபைவ் பை ஃபைவ் எம்எம் என்பது சரியானதாக இருக்கும். ஃபைபர் மெஷ்ஷை சைட்டில் பிளாஸ்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்கே எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலத்துக்கும் பிரிக் ஒர்க்குக்கும் சேர்ற இந்த ஜாயிண்ட்டு இது தெர்மல் எக்ஸ்பேன்ஷன் காரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு கிராக் ஏற்படும். காரணம், காங்கிரீட்ன்றது வேற ஒரு மெட்டீரியல், பிரிக் ஒர்க்ன்றது வேற ஒரு மெட்டீரியல். ரெண்டுத்துக்கும் இந்த தெர்மல் எக்ஸ்பேன்ஷன் எக்ஸ்பேண்ட் ஆகிற அளவு வந்து மாறுபடும், வேறுபடும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த சர்ஃபேஸில் ஒரு கிராக் வந்து ஃபார்ம் ஆகும். அதை தவிர்க்கிறதுக்காகத்தான் நம்ம வந்து மெஷ்ஷை வந்து அந்த ஜாயிண்டில் ஃபிக்ஸ் பண்ணுறோம். நமக்கு இந்த ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நாலு இன்ச் மெஷ்ன்றது போதுமானதாக இருக்கும். அதாவது என்ன, அந்த ஜாயிண்டில் பக்கத்துக்கு ரெண்டு இன்ச் வர மாதிரி மையமாக அந்த ஜாயிண்ட் கவர் ஆகிற மாதிரி நம்ம அந்த மெஷ்ஷை வச்சு ஜஸ்ட் கலவையால் வந்து அப்ளை பண்ணணும், கலவை பேஸ்ட்டு கொண்டு. நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். அந்த ரூஃப் பீமுக்கும் கீழே செங்கல் கட்டு வேலை ஜாயிண்ட் ஆகிற அந்த ஜாயிண்டில் வந்து நம்ம வந்து மெஷ்ஷை வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெளிவாகவே நல்லா தெரியும். எங்கெல்லாம் ஜாயிண்ட் இருக்கோ அங்கே வந்து நம்ம மெஷ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதே சமயம் இந்த பக்கமும் நீங்கள் பார்க்கலாம். இந்த வால்லையும் நம்ம பார்த்தீங்கன்னா ரூஃப் பீமோடைய டாப்புக்கும் பிரிக் ஒர்க்குக்கும் இருக்க ஜாயிண்ட் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பைப்பு இந்த பைப்பு வர இடத்துலையும் பக்காவாக பேக் பண்ணிவிட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ண சொல்லியிருக்கோம். தென் நீங்கள் இப்போ பார்க்கலாம் எப்படி வந்து இந்த மெஷ்ஷை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்றதும் பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து இந்த பைப்பை பக்காவாக பேக் பண்ணிவிட்டு மேலே மெஷ் அடிக்க சொல்லியிருக்கோம். ஸோ மெஷ் இப்படி தான் வந்து அந்த லெவலை வந்து ஏதாவது மெஷ் ஃபிக்ஸ் பண்ணுற இடத்துல ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சுன்னா அது எடுத்துகிட்டு ஜாயிண்ட்டுக்கு சென்டராக வர மாதிரி மெஷ்ஷை வச்சு மேலே வந்து சிமெண்ட் பேஸ்ட்டால் அதை அப்ளை பண்ணி ஃபிக்ஸ் பண்ணணும். அவ்வளவுதான். ஸோ இது வந்து ரொம்ப கனமும் ஏற்றக்கூடாது, ஒரு தின்னாக ஜஸ்ட் அந்த மெஷ்ஷு வந்து ஃபிக்ஸ் ஆகிற அளவுக்கு மட்டும் அப்ளை பண்ணால் போதுமானது. இது மாதிரி இருக்க பைப்பை என்ன பண்ணணும், கையால் வந்து பக்காவாக ப்ரெஸ் பண்ணி பேக் பண்ணணும். குளிர் போ குளிர் போகாத இடத்துல கையால் பண்ணுறது பெட்டரு. பண்ணிவிட்டு அதுக்கு மேலே மெஷ்ஷு வச்சு ஃபிக்ஸ் பண்ணுறது சரியான வேலையாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம், அந்த நேராக வச்சு அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ எங்கெல்லாம் எலக்ட்ரிக்கல் பைப் வருதோ அங்கேயும் கண்டிப்பாக வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். எலக்ட்ரிக்கல் பாக்ஸை சுற்றி ஃபிக்ஸ் பண்ணணும். முடிஞ்சால் ஃப்ரேம் ஜாயிண்ட் ஆகிற இடத்துலையும் பண்ண முடிஞ்சால் பண்ணால் நல்லது. ஸோ இது மாதிரி எலக்ட்ரிக்கல் பாக்ஸ் சுற்றியும் நம்ம மெஷ் வச்சு பேக் பண்ண வேண்டியது அவசியம். இப்போ இந்த ரூமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், எங்கெல்லாம் எலக்ட்ரிக்கல் பாக்ஸ்க்கு லைன் வருதோ, கான்டியூட் லைன் வருதோ அதுக்கெல்லாம் வந்து நம்ம கலவையை வச்சு அந்த மெஷ்ஷை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா காலத்துடைய ஜாயிண்ட்டு மேலே பார்த்தீங்கன்னா அந்த ரூஃப் பீமுக்கும் பிரிக்கோர் கீழே இருக்க ஒரு ஜாயிண்ட்டு. ஸோ எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கான்டியூட் லைன், அந்த P V C conduit line, electric line வருதோ அதெல்லாம் நம்ம மெஷ் வச்சு பேக் பண்ணியிருப்போம். வீடியோ பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.